குட் மார்னிங் கத்த நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன் சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் நானோ உம்மை பின்பற்றுகிற மேய்ப்பன் என்று இறைமையாவும் நானோ தேவனுக்கு பயந்ததினால் பாவம் செய்யும் பொருட்டு எதையும் வாங்கவில்லை என்றும் நானோ இழைத்து போனேன் மிகவும் இழைத்து போனேன் துரோகிகள் துரோகம் பண்ணுகிறார்கள் துரோகிகள் மிகுதியாய் துரோகம் பண்ணுகிறார்கள் எனவே நானோ கர்த்தருக்கு காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்து இருப்பேன் என்று ஏசாயா தீர்க்கதர்சியும் நானோ என் தேவனாகிய கத்தரை உத்தமமாய் பின்பற்றுவேன் என்று யோவானும் நானோ பாவத்துக்கு கீழாக விற்கப்பட்டு மாமிசத்துக்குரியவனாய் இருக்கிறேன் என்று பவுலும் நான் என்று சொல்லாமல் நானோ என்று தேவனுக்கு முன்பாக தன்னைத்தானே தாழ்த்துகிறார்கள் தாழ்த்தி தேவனிடத்தில் ஜெபிக்கிறார்கள் ஜெயம் பெறுகிறார்கள் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று தேவனால் புகழப்பட்ட தாவீது தேவனிடத்தில் நானோ ஒரு புழு மனுஷன் அல்ல நானோ உம்மை நம்பி இருக்கிறேன் நானோ சிறுமையும் துயரமும் ஆனவன் நானோ நீதியில் உடைய முகத்தை தரிசிப்பேன் நானோ செவிடனைப் போல கேளாதவனாயும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாயும் இருக்கிறேன் நானோ தேவனை நோக்கி கூப்பிட்டேன் கர்த்தரனை ரட்சிப்பார் என்றார் நானோ எப்பொழுதும் என் தேவனையே கொண்டிருக்கிறேன் என் உத்தமத்தில் நடப்பேன் என்னை மீட்டு கொண்டு என் மேல் இரக்கமாயிரும் என்று தேவனை நோக்கி கெஞ்சுகிறார் தன்னைத்தான் தாழ்த்துகிறார் எனவே கர்த்தர் அவரை உயர்த்தினார் சிமோனே நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டுதல் செய்கிறேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் சொல்கிறார் மேலும் நானோ ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றும் சொல்கிறார் கர்த்தருக்கு பிரியமானவர்களே நாமும் கர்த்தரிடத்தில் நானோ வெனில் உண்மையே நம்பியிருக்கிறேன் என்றும் அதிகாலையில் நான் விழித்து ஜெபிக்கும்போது போது உம்முடைய திருமுகத்தை பார்த்து திருப்தியாவோம் என்று விசுவாசத்துடன் ஜெபிப்போம் ஜெயத்தை பெறுவோம் அதனால் நாம் எதிலும் எல்லாவற்றிலும் திருப்தி அடைந்து ஆசீர்வாதமாய் இருப்போம் ஆம் மேன் ஜெபிப்போமா சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே நானோவெனில் சிறுமையானவன் என்று ஜெபித்த கேட்டவரே எங்களுடைய கேட்டு நீதியில் எவைய முகத்தை தரிசிக்கவும் அதிகாலையில் நாங்கள் விழிக்கும் போது ஜெபிக்கும் போது சாயலை கண்டு திருப்தி அடையக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி இந்த நாள் முழுவதும் உடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கர்த்த நல்லவ அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக ஆமேன்